ஸ்வர்ணகிரி நாட்டுல பல கோடிகளுக்கு அதிபதியான தனபாலன் என்பவன் இருந்தான். அவன் தயால குணம் கொண்டவன். அந்த நாட்டு மன்னன் பராக்கிரமசேனனுடைய ஆருயிர் நண்பன் அவன். பொக்கிஷத்துல பணக்குறைவு ஏற்பட்ட போதெல்லாம் தனபாலன் மன்னனுக்கு தேவைப்பட்ட பணத்தை கொடுத்து அதுக்கப்புறமா வாங்கிக்குவான். அப்படி கிடைத்த வட்டி பணத்தை தனபாலன் ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவி வந்தான். தனபாலன் ஓவியக்கலையில கை தேர்ந்தவ. மற்ற கலைகளிலும் அவனுக்கு மிகுந்த ஆர்வம் உண்டு. அழகான சிற்பங்கள், வண்ண ஓவியங்கள், வேலைப்பாடோடு கூடிய கைவினை பொருள்கள்னா எந்த விலை கொடுத்தாலும் வாங்கி விடுவா. ஆனா அப்படி வாங்கும் பொருள்களை யார் கேட்டாலும் கொடுக்கவும் மாட்டான். மன்னன் பராக்கிரமசேனனுக்கு தனபாலனுடைய இந்த பிடிவாத குணம் ஒன்றுதான் பிடிக்காம இருந்துச்சு. அதனால தனபாலன் கிட்ட இருந்த அழகிய பொருள்கள்ல ஒன்றை கூட பெற முடியாம போவதற்கு அவன் மிகவும் வருத்தப்பட்டான். ஒரு நாள் தனபாலனுக்கான கைலாசநாதன் என்பவன் வந்தான். அவன் இளம் வயதினன். கிழிந்த ஆடைகளை அணிந்து தாடி வளர்த்து கொண்டிருந்த போதிலும் அவன் உயர்குடியில பிறந்தவன்னு தனபாலனுக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் அந்த இளைஞனை வரவேற்று உட்காரும்படியும் சொன்னான். அந்த இளைஞனும், ஐயா, என்னை இந்த கோலத்துல கண்டவர்கள் எல்லாம் விரட்டினார்களே ஒழிய என்ன உட்காருன்னு இதுவரைக்கும் யாருமே சொல்லியதில்லை. மிக்க நன்றி. நீங்க கலையம்சம் கொண்ட பொருட்களை விலைக்கு வாங்கிக் கொள்வதா கேள்விப்பட்ட. என் பெயர் கைலாசநாதன். என் முன்னோர்கள் ஜமீன்தாரர்களா இருந்தவங்க. எங்கள் வீட்டு அபூர்வ ஓவியம் ஒன்றை தங்களுக்கு விற்க எடுத்து வந்திருக்கேன்னு சொல்லி தான் கொண்டு வந்த ஓவியத்தை அவன்கிட்ட காட்டினான். அந்த ஓவியத்தை கண்டு தனபாலன் பிரமித்தா. ஒரு தாய் குழந்தையை எடுத்து கொஞ்சுவது போன்ற படம் அது. குழந்தை தன்னுடைய பொக்கை வாயை விரிச்சு சிரிப்பது மிக அழகாக தீட்டப்பட்டிருந்துச்சு. வண்ணங்கள் கண்களுக்கு குளிர்ச்சி தரும் விதமா இருந்துச்சு. தனபாலன் அதை பார்த்துட்டு, இது கற்பனையில தோன்றிய படமா தெரியல, நேர்ல நடப்பதை பார்த்துட்டு இதை யாரோ வரைஞ்சிருக்காங்க, என்ன நான் சொல்றது சரிதானேன்னு கேட்டா. கைலாசநாதன் அதுக்கு, நீங்க நினைச்சது சரிதான். அந்த ஓவியத்துல உள்ள பெண்மணி என்னுடைய தாய், அந்த குழந்தை நான் தான். இதை வரைந்த ஓவியனுக்கு என்னுடைய தந்தை நூறு ஏக்கர் நிலத்தை பரிசா கொடுத்தாரு. ஆனா இப்போதோ நான் அந்த ஓவியத்தை விற்று பிழைக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறேன்னு சொன்னான். தனபாலன் அதை கேட்டுட்டு, இந்த ஓவியத்துக்கு என்ன விலை வேண்டுமானாலும் கொடுக்கற, நீயே இதனுடைய விலையை சொல்லுன்னு சொன்னான். கைலாசநாதனும், எனக்கு இதுக்காக நூறு பவுன்கள் கொடுத்தா போதும், அதை கொண்டு நான் முன்னுக்கு வந்துடுவேன்னு சொன்னான். தனபாலனும் ஆச்சரியப்பட்டு, இவ்வளவு குறைவா கேட்கிறாயேன்னு கேட்க, கைலாசநாதன் அதுக்கு மேல நான் கேட்க மாட்டேன்னு சொன்னான். தனபாலனும் நூறு பவுன்களை கொடுத்து அனுப்புனான். அன்று மாலை தனபாலன் தான் வாங்கிய ஓவியத்தை மன்னன் கிட்ட காட்டுனான். பராக்கிரமசேனனும் அதை பார்த்துட்டு, ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கிறது, இதை எனக்கு கொடுத்து விடுன்னு கேட்டா. தனபாலன் அதுக்கு, நான் தான் இந்த மாதிரி பொருட்களை யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியுமே, நீங்க கேட்டும் பயனில்லைன்னு சொல்லிட்டா. சில வருடங்கள் கழிஞ்சுது. ஒரு நாள் தனபாலன் மன்னனோடு பேசி கொண்டிருக்கும் போது கைலாசநாதன் அங்கு வந்தா. தனபாலன் அவனை அன்போடு வரவேற்று மன்னனுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சா. அதுக்கப்புறமா தனபாலன் அவன்கிட்ட, நீ எப்படி இருக்கிறாய்ன்னு விசாரிச்சா.
கைலாசநாதன் அப்ப, ஐயா, நீங்க கொடுத்த நூறு பவுன்களை கொண்டு வியாபாரம் செய்ய தொடங்கி இப்ப உயர்நிலையில இருக்க, உங்ககிட்ட ஒரு உதவிய நாடியே இப்பவும் வந்திருக்கேன்னு சொன்னான். தனபாலனும் என்ன வேணுமோ தாராளமா கேளுன்னு சொன்னான். கைலாசநாதன் அதுக்கு, நான் அந்த ஓவியத்தை தங்களுக்கு விற்ற நாளிலிருந்து எனக்கு மன நிம்மதியே இல்லை, தயவு செஞ்சு அதை நீங்க எனக்கு திருப்பி கொடுத்துடுங்க, அதுக்காக நீங்க என்ன கேட்டாலும் நான் கொடுக்கறேன்னு சொன்னான். தனபாலனுக்கும் கைலாசநாதனுடைய மனநிலை புரிஞ்சுது. ஆனா மன்னனோ தான் கேட்டும் அந்த ஓவியத்தை கொடுக்க முடியாதுன்னு சொன்ன தனபாலன் என்ன செய்ய போகிறான்னு கூர்ந்து கவனிக்க தொடங்கினான். அப்ப தனபாலன் கைலாசநாதன் கிட்ட, நான் ஒரு முறை ஒரு பொருளை வாங்கிட்டேன்னா அதை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், இது என்னுடைய கொள்கைன்னு சொன்னான். கைலாசநாதன் அப்ப, என் தாயின் மீது வைத்துள்ள பாசத்தாலதான் அந்த ஓவியத்தை கொடுக்கும்படி கேட்கிற, எனக்காக உங்களுடைய கொள்கையை கொஞ்சம் தளர்த்துங்கள்னு வேண்டுனான். கைலாசநாதனோட மனவேதனையை உணர்ந்த தனபாலன் அவனுக்கு எப்படி உதவலாம்னு யோசித்தான். சில நிமிடங்களுக்கு பிறகு அவன், கைலாசநாதா, நீ உன் தாய் மேல எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறாய்ங்கிறது தெரியுது, அதனால உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கற. நான் ஓவியக்கலையில ஓரளவு பயிற்சி பெற்றவன்கிறது உனக்கும் மற்றவங்களுக்கும் தெரியும். அதனால நீ கொடுத்த ஓவியம் போலவே நான் மற்றொரு ஓவியம் தீட்டுறேன். இதுக்கு ஒரு வார காலம் பிடிக்கும். இரண்டு ஓவியங்கள்ல எது முதலாவது வரையப்பட்டதுன்னு கண்டுபிடித்து நீ உன்னுடைய ஓவியத்தை எடுத்துட்டு போ. இந்த பரீட்சைக்கு நம்முடைய மன்னர் தான் நடுவர்னு சொன்னான். கைலாசநாதனும் அதுக்கு சம்மதிச்சு ஒரு வாரம் கழித்து வருவதா சொல்லிட்டு போனான். தனபாலனும் ஒரு வார காலத்துல கைலாசநாதன் கொடுத்த ஓவியம் போல மற்றொரு ஓவியத்தை வரைந்து விட்டான். இரு ஓவியங்களையும் அவன் குறித்த நாளன்று மன்னனுக்கு முன்னாடி கொண்டு போய் வச்சான். கைலாசநாதன் அதே நாள்ல அங்கு வந்தான். கைலாசநாதன் அந்த இரு ஓவியங்களையும் பார்த்துட்டு தான் தனபாலனுக்கு விற்ற ஓவியம் எதுங்கிறத கண்டுபிடிச்சு காட்டுனான். அப்ப தனபாலன், கைலாசநாதா, நீ வென்று விட்டாய், அதுதான் நீ எனக்கு விற்ற ஓவியம், அதை நீ எடுத்துட்டு போகலான்னு சொன்னான். மன்னனும் அந்த ரெண்டு ஓவியங்களையும் மாறி மாறி பார்த்துட்டு, இரண்டு ஓவியங்களும் ஒன்று போலத்தானே உள்ளன, நீ எப்படி நீ விற்ற ஓவியத்தை கண்டுபிடித்தாய்ன்னு கேட்டான். கைலாசநாதன் அதுக்கு, அரசே, தனபாலர் மிகச்சிறந்த ஓவியருங்கிறதுல சந்தேகமே இல்லை. அவர் எவ்வளவு கூர்ந்து கவனித்து ஓவியம் தீட்டி இருக்கிறாருங்கிறதுக்கு இந்த ஓவியத்துல என் தாயோட இடது காதின் ஓரமாக உள்ள சிறு மச்சத்தை கூட தன்னுடைய ஓவியத்துல தீட்டி இருப்பதை எடுத்து காட்டலாம். நான் விற்ற படத்துல என் தாயாருடைய மூக்குத்திகள் நீல நிறத்துல இருக்கு. ஆனா தனபாலர் தீட்டிய ஓவியத்துல அது சிவப்பு நிறத்துல இருக்கு. இந்த சிறு வித்தியாசத்தை கொண்டு என்னுடைய ஓவியம் எதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா இந்த சிறிய தவற கை தேர்ந்த ஓவியரான தனபாலர் எப்படி செய்தார்னு தான் எனக்கு புரியலைன்னு சொல்லிட்டு அவங்கள வணங்கிட்டு தன்னுடைய ஓவியத்தை எடுத்துட்டு போனான். அப்ப பராக்கிரமசேனன் தனபாலன் கிட்ட, தனபாலா, நீ வரைந்த ஓவியத்துல தவறு எப்படி ஏற்பட்டதுன்னு கைலாசநாதனுக்கு தெரியாம போனாலும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். உன்கிட்ட தயால குணம் இருந்தும் கொடுக்கும் இயல்பு இல்லைன்னு இன்னைக்கு வரைக்கும் நான் நினைச்சிருந்தேன். ஆனா அது தவறுன்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீதியாக சுடரேன்னு பாராட்டி தான் அணிந்திருந்த முத்து மாலையை கழற்றி தனபாலனுடைய கழுத்துல போட்டான்.
வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஒரு முறை விலை கொடுத்து வாங்கியதை திரும்ப கொடுக்க கூடாது என்பதுதானே தனபாலனுடைய கொள்கை. அதனை தளர்த்த அவன் கைலாசநாதன் பால் இரக்கம் கொண்டவன் போல நடித்து அவனுக்கு ஒரு பரீட்சையும் வைத்தான். அந்த பரீட்சையில் கைலாசநாதன் தோற்று விடுவான் என்றுதானே அவன் நினைத்தான். ஆனால் தான் வாங்கிய ஓவியத்தை பார்த்து அதுபோல மற்றொரு ஓவியம் வரைந்ததில் மூக்குத்தி நிறம் மாறிய தவறை கொண்டு கைலாசநாதன் தான் விற்ற ஓவியம் எது என்று கண்டுபிடித்து விட்டானே. அப்படி இருக்க பராக்கிரமசேனனோ அந்த தவறு ஏன் ஏற்பட்டது என்று எனக்கு தெரியும் என கூறி தனபாலனை தியாகசுடர் என கூறியது எந்த அளவுக்கு சரி? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான பதில் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, தனபாலன் தவறு செய்தானா அல்லது இல்லையா என்பது பற்றி ஆராய்வதை விட்டு அவனுக்கும் மன்னனுக்கும் உள்ள தொடர்பை நோக்க வேண்டும். மன்னன் அந்த ஓவியத்தை கொடுக்கும்படி கேட்டபோது தனபாலன் தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருப்பதாக சொன்னான். அதனால் கைலாசநாதன் கேட்டதும் அந்த ஓவியத்தை கொடுத்தால் மன்னனுக்கு கோபம் வருமே. தாயின் மீது கொண்ட பாசத்தால் கைலாசநாதன் அந்த ஓவியத்தை கேட்டபோது அதை கொடுக்காமல் இருப்பது மனிதாபிமானம் கொண்டவன் செய்யும் செயல் அல்ல. இதற்கு வழி காணவே தனபாலன் தான் வரைந்த ஓவியத்தில் மூக்குத்தியின் நிறத்தை வேண்டுமென்றே மாற்றினான். கைலாசநாதன் கண்டிப்பாக முதலாவது ஓவியத்தை கண்டுபிடித்து விடுவான் என்பது தனபாலனுக்கு நன்கு தெரியும். சிறு மச்சத்தை கூட கவனித்து ஓவியம் வரைந்த தனபாலன் தவறுதலாக மூக்குத்தியின் நிறத்தை மாற்றினான் என்பதை மன்னன் நம்பவில்லை. உண்மையான காரணத்தை அறிந்து கொண்ட மன்னன் தனபாலனை தியாகச் சுடர் என பாராட்டியது சரி என்று சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.